Friends, welcome back to Karthikai T V. இன்னைக்கு ரெசிபி பைத்தம்பருப்பு பாயாசம். வெங்கடேச பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த பைத்தம்பருப்பு பாயாசம் செய்முறை பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்களை பார்க்கலாம். சிறுபருப்பு, அதான் பைத்தம்பருப்பு, வெல்லம், முந்திரி, திராட்சை, தேங்காய், ஏலக்காய், நெய். வாணலி வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு சிறுபருப்பு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடணும். ஒரு கப் பாசி ஒரு கப் பாசிப்பருப்பு, ட்ரை ரோஸ்ட் பண்ணி வாசனை வரும். வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு பாசிப்பருப்பு பாயாசம் வச்சு சாமி கும்பிட்டா ரொம்ப விசேஷமான ஒன்று. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாயாசம். இது ஏன் நம்ம வறுக்கிறோன்னா நல்லா பூ மாதிரி வெந்து வரும், நல்லாயிருக்கும். வாசனை வருது.
இதை நம்ம குக்கரில் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் அந்த வானிலையிலேயே நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டு தேங்காவை அதுலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். பாயாசத்தில் போட போது க்ரன்ச்சியாகவும் நல்லாயிருக்கும் தேங்காய். துருவியும் போடலாம், இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தான். இந்த ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பு திராட்சை அதையும் முந்திரி நல்லா செவந்து வந்தோடனே அதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இந்த வானொலியை இறக்கிட்டு குக்கரில் இந்த பருப்பை போட்டிருந்தோம்ல, அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு கேஸ்கெட் போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுக்கணும். இதில் குறை குறை அடிக்கணும். பாத்திரத்தில் வெல்லம், ஏன்னா கல்லெல்லாம் இருக்குங்க இல்லைங்களா, அதனால் வெல்லத்தை வடிகட்டி எடுத்து பாயசத்தில் ஊற்றிக்கலாம். கரைஞ்ச உடனே வடிகட்டிக்கலாம். நல்லா கரையட்டும்ன்ட்டு எடுத்து வடிகட்டிடும். கல்லெல்லாம் இருந்தால் போயிட்டு நம்மளுக்கு வெள்ளை தண்ணி கிடைக்கும். விசில் ரிலீஸ் ஆயிடுச்சு. யாரு ஓப்பன் பண்ணி பாருங்க. பாருங்க, சூப்பராக பூ மாதிரி பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ வெல்லம் நம்ம அங்கே காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் வடிகட்டிக்கணும். மண் இல்லாமல்.
பாருங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் வெல்லம் வடிகட்டுறது. இப்போ அடுப்பு பற்ற வச்சு கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா வெல்லத்தை அது கூட இது பண்ணிவிட்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் வந்து ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கும். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வாசனை கமகமானு வருது. அந்த பருப்போட வாசனை நல்லா இருக்கு. இப்போ தேங்காவை அதில் போட்டுருங்க. நெய்யில் வறுத்து வச்சுருந்தீங்களா, தேங்காவை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கும் போது ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஸ்டவ்வில் இருக்கும் போது போடக்கூடாது, இறக்கும் போது போடணும்.
ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ சாமிக்கு பாயாசம் ரெடி. நான் பவுலில் மாற்றிட்டு காட்டுறேன். பாசிப்பருப்பு பாயாசமும் வெத்தலை பாக்கு பழமும் வச்சு சாமி கும்பிட போகிறோம். வாங்க சாமி கும்பிடலாம்.